எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் மணிகண்டன் விவசாயி. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எப்படின்னா, பத்து ஊர் அப்பாக்கள் இறந்தாலும் ஒரு ஊர் தாய் இருந்தால் போதும், அந்த பிள்ளைகளை ரொம்ப அழகாக வளர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது பத்து கிராமத்தில் இருக்கவங்க இப்போ பழைய காலத்துலலாம் போர் சண்டைகள் இந்த மாதிரியாக நடக்கும். அப்போது சொன்ன பழமொழியாக தான் இது இருக்கும். அப்போது எல்லாருமே ஆண்கள் போருக்கு போவாங்க. அப்போ பத்து ஊர் ஆண்கள் இறந்தால் கூட அந்த ஒரு ஊர் பெண்கள் அந்த குழந்தைகளை எல்லாமே நல்ல முறையிலையும் ஒரு சிறப்பான வீரர்களாகவும் வளர்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ எதுக்கு இந்த டைலாக்னு நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து பல கஷ்டங்களையும் லாபங்களையும் நஷ்டங்களையும் எக்கச்சக்கமாக, அதாவது வாழவே முடியாதுங்கிற சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதுதான் எங்கள் அம்மா எங்கள் அம்மா வளர்த்தாங்க. அவங்கள பெருமைப்படுத்துகிற மாதிரியான ஒரு வீடியோ தான். அதாவது நம்ம பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அண்ணன் தம்பி தங்கச்சின்னு சொல்லிட்டு மூணு பேர். நம்ம அப்போ இருந்தே இப்போ வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்ம கஷ்டம் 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 கஷ்டங்கிற மாதிரியே தான் பல கஷ்டங்களை தாண்டி தான் ஏதோ இருந்தோம் இறந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்தது எங்கள் அம்மா தான். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே ஒரு குறிக்கோள், லட்சியம் இந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படின்னா இந்த மாதிரியான கஷ்டம் நஷ்டம் இதிலிருந்து தான் ஆரம்பிக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரம் கஷ்டங்களை தாண்டி, அதாவது ஒரு வீட்டுக்கு எந்த அளவுக்கு ஆண்கள் முக்கியம்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆண் சரியில்லை அப்படின்னா அந்த குடும்பமே சரியில்லாமல் போயிடும். அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த ஆணுக்கு நிகராக நம்மளை ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது திருநெல்வேலியில் பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பெண்கள் பீடி சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீடி சுற்றுறதுல பார்த்தீங்கன்னா நம்ம அம்மா சின்ன வயசில் அவங்க, நான் குழந்தையா இருக்கும்போதே பார்த்துருப்பேன். நைட்லலாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அப்படியே அழுதுகிட்டே பீடி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்பாவும் வேலை பார்ப்பாங்க, விவசாய வேலைகள் இந்த மாதிரி எல்லாம் பார்க்க தான் செய்வாங்க. இருந்தாலும் அந்த குடும்ப கஷ்டங்களும் எதுவுமே தெரியாமல் அப்படியே ஏதோ அவங்க வீட்டில் அவங்கள ரொம்ப எங்கள் தாத்தா செல்லமாக வளர்த்துட்டார் போல இருக்குது. அதனால் அந்த கஷ்ட நஷ்டம் எதுவுமே தெரியாமல் வளர்ந்துட்டாப்புல. இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரியான எந்த ஒரு ஆடம்பரமும் கஷ்டமும் தெரியாமல் வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறனால நம்ம பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சின்ன குழந்தையா இருக்கும்போதே பார்த்திங்கன்னா மரம் மரம் ஏறுறதுலேருந்து விவசாய வேலைகளாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்து பார்த்து எங்கள் அப்பா எனக்கு எந்த ஒரு வேலையும் சொல்லி கொடுத்ததே கிடையாது. அதாவது இப்போ நம்ம ஒரு பத்தாள் செய்ய வேண்டிய இடத்துலையும் தனியாக வந்து வேலை பார்க்குறதுக்கு அவங்க வரல வைக்கல அப்படிலாம் கஷ்டப்பட மாட்டோம். நம்ம துணிச்சலாக வந்து மண்வெட்டியை தூக்கிட்டு வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ கூட என் தலையில் இருக்க மூடையை கூட எனக்கு தூக்கி விடலாம் ஆள் கிடையாது. நம்ம சிங்கிளாகவே, அதாவது ஐம்பது கிலோவிலேருந்து எழுபது கிலோ வரைக்கும் ஒத்தையிலேயே தூக்கிட்டு போகிற போக முடியும் என்னால். இது நாள் வரைக்கும் நம்ம வயலில் கிழங்கு இந்த மாதிரியா நெல் எந்த ஒரு மூடை தூக்குறதுக்கும் பக்கத்தில் ஆளே இருந்தாலும் யாரையும் கூப்பிட மாட்டான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சின்ன வயசுலேருந்து அம்மா சொல்லி கொடுத்த அந்த ஒரு தைரியம்தான். எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் எதிர்பார்த்து நின்றக்கூடாது. உன் கையே உனக்கு உதவி, அதாவது தன் கையே தனக்கு உதவிங்க மாதிரியும் தனியாகவே நீ எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண கற்றுக்க தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நாளாக புரியலை. இப்போ பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டத நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே ஒரு நேரம் வரணும். அப்போ நமக்கான நேரமும் இப்போ வந்தது. அப்போ அவங்க சொன்னாங்க. அப்போ நம்ம குடும்ப கஷ்டத்தை இதெல்லாமே கவனிக்க ஆரம்பித்தோம். பல நஷ்டங்களை ஏற்படுத்தியிருக்கோம். நம்மளும் நம்மளும் ரொம்ப நல்லவன்லாம் சொல்லிக்கிட முடியாது. பல நாளாக பல பிரச்சனைகளையும் வீட்டுக்கு உண்டாக்கியிருக்கோம். நம்மளை வச்சு வெளியே இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் சரி இது வரைக்கும் நம்ம கொடுத்தது கிடையாது. வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற இடத்துல நம்ம அவங்க சொல்லு பேச்சை கேட்க மாட்டோம். பல பிரச்சனைகளும் நடக்க தான் செய்யும். அது எல்லா குடும்பத்துலேயும் இருக்கிற பிரச்சனை தான். அந்த மாதிரியாக சின்ன சின்ன தவறுகளை நம்ம வீட்டில் பண்ணியிருக்கலாம். அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு மரம் ஏறுற பயிற்சியாக இருக்கட்டும், விழுந்தாதான், அதாவது விழுந்தாதானே தம்பி கால் கை உடைய போது, எந்த மரமாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் யாரையும் நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடாது. தென்னை மரத்தில் ஏறு, நீயே தேங்காவை பறித்து போடு அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும். அந்த டைமிங்லேயே நீ எல்லாம் கவலையப்படாத, உனக்கு கை கால் உடஞ்சா கூட நான் இருக்கேன், நீ ஏறி பறித்து போடு, நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்த ஆள் எங்கள் அம்மா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம பத்து ஆள் வெட்ட வேண்டிய நிலத்துல மண்வெட்டியை தூக்கி வச்சு நிற்கிற காரணமும் அதே தான். ஏன்னா எந்த சூழ்நிலையிலும் நம்ம யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. இது விவசாயத்துக்கு மாத்திரம் இல்லை, நமக்கு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி நம்ம வேலையை நம்ம மாத்திரம்தான் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு மனப்பக்குவத்தை கொடுத்து தான் எங்கள் அம்மானே சொல்லலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னால் ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயம் அப்போ தான் பழக ஆரம்பிக்கிறோம். அந்த கட்டத்துலேயும் நம்ம விவசாய வேலைகளுக்கு ஆள் கிடைக்கல. அப்போ என் கூடயே ஒரு களைக்குத்தி எடுத்துகிட்டு வந்து நீயும் தம்பி வெட்டுறா நானும் வெட்டுறேன்னு என் கூட ரொம்ப ஊக்கப்படுத்தினது எங்கள் அம்மா தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழை, கேந்திப்பூ, வெண்டைக்காய் இந்த மாதிரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ஏக்கர் பக்கம் பயிர் வைக்கும். இதை நம்ம ஆரம்பித்த நாள்லேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வரைக்குமே நமக்கு நம்ம எதிர்பார்க்குற டயத்தில் விவசாய வேலைகளுக்கு யாருமே வந்ததில்லை, வரவும் மாட்டாங்க. நம்ம கையில் பணம், அதாவது நம்ம வேலை பார்த்து அதில் உள்ள முதலீடை தான் இங்கே கொண்டு வருவோம். அப்போ கூட பார்த்திங்கன்னா நம்ம இப்போ போட்டதில் நமக்கு பூ விலை இல்லை, அப்புறம் வெண்டைக்காவும் விலை இல்லை.
இதுக்காகலாம் நம்ம எந்த சூழ்நிலையிலையும் விவசாயத்தை விட போகிறதும் இல்லை. ஆனாலும் பார்த்திங்கன்னா இந்த வேலைக்கு எல்லாமே நம்ம கையிலேருந்து காசு கொடுக்கும்போது நமக்கு கூடுதல் நஷ்டமாயிரும். அதை தடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மருந்தடிக்கிறதா இருக்கட்டும், உரம் போடுறதா இருக்கட்டும், இந்த களை வெட்டுறதுக்காக இருக்கட்டும், அனைத்து வேலைகளையுமே நம்மளே, அதாவது சொந்த உழைப்பு அதிகமாக கொடுக்கணும் விவசாயத்தில். இந்த விஷயத்தை ஃபுல்லாகவே நம்ம சின்ன குழந்தையா இருக்கும்போதே சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அதாவது நூல் போல் சேலை, தாய் போல் பிள்ளை அப்படிங்கிற மாதிரியா அப்பாவை மாதிரியாக இருந்தால் கூட நம்ம, ஆனால் அம்மாவோட அந்த சின்ன வயசுலேருந்து கொடுத்த அந்த ஒரு நல்ல பழக்கங்கள், நல்ல விஷயங்கள் நம்மளை இப்போ ஓரளவு முன்ன இருந்ததுக்கு இப்போ ஒரு ஒரு வருஷத்தில் நல்ல மாற்றத்தை கொடுக்க வச்சுது. யாரையும் எதிர்பார்க்காத அளவுக்கு இப்போ நம்ம தனியாகவே போயிட்டு ஒரு அவார்டு கூட வாங்கிட்டு வந்தோம். இந்த பெருமை ஃபுல்லாகவே எங்கள் அம்மாவே சேரும்.